வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் பாக்கியராஜ் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்துடன் வருகை தந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் பாக்கியராஜ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். விழுப்புரம் நகரத்துக்குட்பட்ட வீரவாழியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து CV Shanmugam பிரச்சாரத்தை தொடங்கினார். அதைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பழனியிடம் வேட்புமனுவை வழங்கினார். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, Vanur சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, தேமுதிக மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam,
மக்களுடைய கஷ்டங்களை போக்காத மக்கள் விரோத மத்திய அரசு, மக்கள் விரோத மாநில அரசு எதிரான இந்த அரசை எதிர்த்து போட்டியிடுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், SDPI தலைமையிலான இந்த கூட்டணியினுடைய விழுப்புரம் நாடாளுமன்ற வேட்பாளர், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர் திரு பாக்கியராஜ் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்றத்திலே இரட்டை இலை சின்னத்திலே அமோகமாக வெற்றி பெறுவார்.
சார், அதிமுக ஒரு கட்சி இருக்கான்னு காலைல கேட்க சொல்றாரு அமைச்சர் பொன்முடி. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நாடாளுமன்ற தீர்ப்பு வரதுக்குள்ள வெளியில இருக்கிறாரா, உள்ள இருக்கிறாரா நான் யாருக்கு தெரியும்?
மைக்கே
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.